வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பைனான்ஸை பொறுத்த வரைக்கும் இலவசமாக சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வழி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பைனான்ஸில் நீங்கள் நார்மலாக இந்த வாலெட்டை கிளிக் பண்ணி இதில் ஃபண்டிங்கன்றதுக்குள்ளே போனீங்கன்னா சில ஆப்ஷன் இருக்கும். அதுகளை யூஸ் பண்ணி நாங்கள் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணலாம். அதை விட சில முக்கியமான விஷயங்கள் தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது டெய்லி லாகின் பண்ணுறதன் மூலமாக நீங்கள் இந்த பைனான்ஸில் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். பட் அது பெரிய அளவில் இல்லாட்டியும் நீங்கள் லாகின் பண்ணுறதன் மூலமாக ஏர்ன் பண்ணலாம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் டெலிகிராம் பொட்டுகள் நிறைய செஞ்சுருக்கோம். ஸோ அந்த பொட்டுகளில் சொல்லியிருப்பாங்க, டெய்லி லாகின் பண்ணுறதன் மூலமாக ஏர்ன் பண்ணலாம், லாகின் பண்ணுறதன் மூலமாக ஏர்ன் பண்ணிக்கொண்டே போகலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தான் இதுலேயும் இந்த பைனான்ஸில் இந்த பேன்றதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுலேயும் ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். இதை ஷேர் பண்ணுறதன் மூலமாக ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் $1 கேம் இப்படி நிறைய இருக்குது. ரைட், நாங்கள் இன்றைக்கி ஒரு புது விதமான இந்த ஏர்னிங் மெத்தடை பார்க்க போகிறோம். அதை டீட்டெயிலில் என்ன மாதிரி எப்படி ஏர்ன் பண்ணுறன்றதை பார்க்குறது மேலே நம்ம Crypto Gobi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, எங்களை டெலிகிராமையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, முதலாவது பார்த்தீங்கன்னா உங்களோட பைனான்ஸுக்குள்ளே வந்து கொள்ளுங்கள். இதில் வந்து பைனான்ஸ் இந்த லோகோவை கிளிக் பண்ணுங்கள். ரைட், இப்படியே இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆப்ஸ் எல்லாம் காட்டும். இதில் வந்து இந்த இருக்குது பாருங்கள், ஸ்கொயர்ன்னு இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அல்லது இந்த மோ சர்வீஸ்ன்றதை கிளிக் பண்ணி இதில் உங்களுக்கு காட்டாட்டி மோ சர்வீஸ்ன்றதை கிளிக் பண்ணி ஸ்கொயர்ன்று சர்ச் பண்ணிங்கன்னா இது வரும். அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், கிளிக் பண்ணோன்னே இப்படி நிறைய போஸ்ட்டுகள் வரும். இதிலெல்லாம் வந்து உண்மையான போஸ்ட்டும் இருக்குது, ஃபேக்கான போஸ்ட்டும் இருக்குது. என்னென்னா இந்த போஸ்ட்டை நாங்கள் பார்க்குறதன் மூலமாக அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும், ஏர்னிங் கிடைக்கும். அதே மாதிரி நாங்கள் இப்படி போஸ்ட் போடுறதன் மூலமாக எங்களுக்கும் ஏர்னிங் எடுக்கலாம். அதுதான் இதில் இப்போ ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப் அதுகள், நான் வாட்ஸ்அப்பில் சேனல்களில் போடுற மாதிரி போஸ்ட்டுகளை நாங்கள் இதில் ஷேர் பண்ணுறதன் மூலமாக ஏர்ன் பண்ணலாம். அதில் என்ன மாதிரின்றது தான் பார்க்க போகிறோம். இந்த இருக்குது, இதை கிளிக் பண்ணி நாங்கள் போஸ்ட்டுகளை போட்டுக்கொள்ளலாம். ஸோ இப்போ போஸ்ட் போடுறதை பற்றி நான் சொல்ல வரல, இன்னொரு ஏர்னிங் மெத்தட் தான் சொல்ல போகிறேன். அதுதான் இந்த பாருங்கள். ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ இதில் வந்து பாருங்கள், இதில் சில விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து ரைட் டு ஏர்ன் என்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது போஸ்ட்டுகளை க்ரியேட் பண்ணி அதன் மூலமாக ஏர்ன் பண்ணலாம். ரைட், அதுதான் இதில் இருந்திருக்க ஆப்ஷன். எங்களுக்கு இப்போ அது வேணாம். நாங்கள் பார்க்க போகிற அடுத்தது பாருங்கள், செக்இன் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த செக்இன்ன்றதை கிளிக் பண்ணுங்கள். செக்இன்ன்றதை கிளிக் பண்ணோம்னா ஒவ்வொரு நாளும் நாங்கள் இதுக்குள்ளே வந்து போஸ்ட்டை பார்க்குறோம். இதுக்குள்ளே வந்து இந்த செக்இன் டுடேன்றதை கிளிக் பண்ணோம்னா எங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகும். ஸோ அந்த பாயிண்ட்ஸை வச்சுக்கொண்டு நாங்கள் அதை கன்வெர்ட் பண்ணி பிஎன்பியா அல்லது ஏதாவது டோக்கனாக அதை மாற்றிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஸோ நான் நேற்று இதை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கு வந்து டே 2, டே 1 வந்து டிக் பண்ணிட்டேன். டே 2க்குரியது இப்போ இதை கிளிக் பண்ணணும். ஸோ நாங்கள் இதை கிளிக் பண்ணோம்னா டே 2 வந்து எங்களுக்கு கொட்டிட்ன்றது கொடுத்தோம்னா டே 2 வந்து ஆக்டிவ் ஆயிரும். இனி டே 3 வந்து நாளைக்கு வந்து செய்யணும். இதில் ரிமைண்டரை நாங்கள் இதை டிக் பண்ணி வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக அலர்ட் காட்டும். எவ்ரிடே நாங்கள் இதை செக்கிங் பண்ணி கொள்ளலாம். அடுத்தது share any square post with a ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை ஷேர் பண்ணுறதன் மூலமாக எங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும்.
அதே மாதிரி இந்த போஸ்ட்டில் கிளிக் பண்ணுறது மூலமாக, அதாவது நாங்கள் முன்னால் உங்களுக்கு காட்டின ஆட்கள் போடுவாங்க உண்மையான போஸ்ட் பொய்யான போஸ்ட் உண்டு. ஸோ அப்படி போஸ்ட்டை நீங்கள் 5 போஸ்ட்டை ஒரு நாளைக்கு பார்க்கணும். பார்த்தா உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த இருக்குது உங்களுக்கு இதுக்குள்ளே ஆட் ஆகும். ஸோ அது என்ன செய்கிறன்றதையும் கடைசியாக காட்டுறேன். அடுத்தது இந்த ஹேஷ்டேக் பாருங்கள், /2024 with Binance என்ற ஹேஷ்டேக்கில் நீங்கள் போஸ்ட் வந்து போட்டிங்கன்னா அதுக்கும் வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். 5 பாயிண்ட்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போஸ்ட் போட்டும் அதில் ஏர்ன் பண்ணலாம். அடுத்தது வந்து உங்களுக்குரிய போஸ்ட்டை நீங்கள் ஃபஸ்ட் போஸ்ட்டை க்ரியேட் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு 5 பாயிண்ட்ஸ் இதில் கிளிக் பண்ணி க்ரியேட் பண்ணலாம். அதே மாதிரி அடுத்தது வந்து 3 போஸ்ட்டுக்கு கமெண்ட் பண்ணுறதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் கிடைக்கும்னு இருக்காங்க. ஸோ இதுகளில் எது வேணும்னாலும் நீங்கள் செஞ்சு இந்த பாயிண்ட்ஸுகள், ஸோ இந்த போஸ்ட்டுகளை செய்கிறதன் மூலமாக நீங்கள் பாயிண்ட்ஸை கலெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். கலெக்ட் பண்ணோடனே உங்களுக்குரிய பாயிண்ட்ஸுகள்லாம் வந்து இதில் வந்து ஆட் ஆகும். ஸோ அந்த பாயிண்ட்ஸுகளை நாங்கள் என்ன செய்கிறேன்னு பார்ப்போம். சாரி, இதில் வந்து இந்த பாருங்கள், ஆக்டிவ் அட்டெண்ட் வந்து எனக்கு 3 பாயிண்ட்ஸ் ஆட் ஆகிருக்கு, அந்த ஆட் ஆகும். ஸோ அதில் நாங்கள் கிளிக் பண்ணோம்டா, இதில் நாங்கள் கிளிக் பண்ணினோம்டா அந்த பாயிண்ட்ஸை வச்சுக்கொண்டு, அதாவது எங்கள்கிட்ட இருக்க டோட்டல் பாயிண்ட்ஸை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்த வவுச்சர்களை கிளைம் பண்ணி கொள்ளலாம். ரைட், இப்போ என்கிட்ட 3 தான் இருக்குது. நான் என்கிட்ட ஒரு 250 பாயிண்ட்ஸ் இருக்குமாண்டா இந்த இருக்குது. இந்த வவுச்சரை கிளைம் பண்ணலாம். இந்த வவுச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0.002 BNB token BNB எங்களுக்கு கிடைக்கும். ஸ்பொட் வாலெட்டுக்கு கிளைம் பண்ணுறதை கிளிக் பண்ணி எடுக்கலாம். பட் இதில் வந்து எங்கள்கிட்ட 250 பாயிண்ட்ஸ் இருக்கணும். ஸோ நாங்கள் டெய்லி டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணி செய்கிறதன் மூலமாக இதில் இந்த டோக்கன்களை எடுத்து இதை அச்சீவ் பண்ணலாம். அதே மாதிரி எங்கள்கிட்ட 170 பாயிண்ட்ஸ் இருக்குமெண்டா 0.08 BNB trading ஃபீ, அதாவது ட்ரேடிங்குக்கு யூஸ் பண்ணுறதுக்கு அந்த ஃபியூவல் ஃபீஸ் மாதிரி போகிறதுக்கு இந்த பிஎன்பியில் வர்ற இந்த இதை யூஸ் பண்ணலாம் 170 பாயிண்ட்ஸை கொடுத்து. ஸோ அந்த ட்ரேடிங் செய்யாத ஆட்களுக்கு வந்து இது லாபம். ஸோ இதை எடுத்து போட்டு அதுக்கு பிறகு இதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய டோக்கன்கள் இருக்கும். ஸோ இதுகளை நாங்கள் கிளைம் பண்ணி எடுக்கலாம். ஒவ்வொரு டோக்கனும் என்னென்ன கொடுக்குறாங்க எல்லாமே கூடுதலாக ட்ரேடிங் ஃபீஸ் அதுகளுக்கு தான் கொடுக்குறாங்க. இது வந்து மட்டும் எங்களுக்கு டோக்கனாக தராங்க, பிஎன்பி எங்களுக்கு டோக்கனாக தராங்க. ஸோ அதனால் அதையும் எடுத்துக்கொள்ளலாம்ன்றது தான் இதில் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கு இந்த பைனான்ஸில் இலவசமாக ஏர்ன் பண்ணுறதுக்கான இந்த மெத்தட்டை. ஸோ என்ன மாதிரின்றதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எவ்ரி டே வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, இதை டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ போஸ்ட்டை பார்க்குறது எப்படின்னு பார்ப்போம். இதில் வந்து இப்போ நான் 2 போஸ்ட் பார்த்துருக்கேன். சரி, இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ இதில் கோன்றதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இப்போ ஹோம் பேஜுக்கு வந்துடும். பைனான்ஸோட ஹோம் பேஜில் வந்து பாருங்கள் எத்தனை போஸ்ட் இருக்குது, இப்படி நிறைய போஸ்ட்டுகள் போடுவாங்க. ஸோ இந்த போஸ்ட்டை சும்மா ஒருக்க கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த போஸ்ட்டுகளை நாங்கள் கிளிக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கொள்வோம். ஸோ இது ஒரு போஸ்ட்டை நான் பார்த்துட்டேன். திருப்பி பேக் வந்துட்டு இன்னொரு போஸ்ட்டை பார்க்கலாம். பட் இதில் வந்து இதில் நம்பாதீங்க. இதில் போடுறது பெப்பே கோயின் வந்து ஒரு வருஷத்தில் வந்து $1 வருமானம் எல்லாம் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் நம்பாதீங்க. ஜஸ்ட் சில உண்மையான இது ஃபாலோவர்ஸ் கூடின இதுகளை பார்த்துக்கொள்ளுங்க. உண்மையான சேனல்களை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. ரெண்டாவது போஸ்ட் பார்த்துட்டேன். இப்போ மூன்றாவது போஸ்ட் ஆல்ரெடி நான் ரெண்டு பார்த்துருந்தேன். நான் இப்போ மூன்றாவது போஸ்ட்டும் பார்த்துட்டேன். இப்போ நான் டொப்புக்கு வந்து ஸ்கொயர்ன்ற ஆப்ஷனுக்குள்ளே வந்துட்டு இப்போ வந்து செக்இன் ஏர்னுன்றதுக்குள்ளே வரேன். வந்தனண்டா இதில் வந்து பாருங்கள், இப்போ நான் 5 போஸ்ட்டை பார்த்துட்டேன். இப்போ கிளைம் பண்ண சொல்லுது. மேலே 3 பாயிண்ட்ஸ் இருக்குது. ரைட், இப்போ நான் இதை கிளைம் பண்ணுறதை கொடுத்தேன்டா எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட்ஸ் எனக்கு கூடி இங்கே 4000. ஸோ இது டிக் ஆயிரும். ரைட், இப்படி நீங்கள் இந்த போஸ்ட்டுகளை அவங்க சொல்கிற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து இதில் வந்து பாருங்கள், இந்த ஹேஷ்டேக்கில் போஸ்ட் போட சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோன்றதை கிளிக் பண்ணி போய் நீங்கள் அதில் போஸ்ட் போடலாம். அதே மாதிரி இதை போஸ்ட்டை ஷேர் பண்ணுறதன் மூலமாக போஸ்ட்டை ஷேர் பண்ணி இதை கிளைம் பண்ணலாம். ஸோ ஹோமில் நாங்கள் பார்த்தோம் ஃபேக்கான போஸ்ட்டுன்னு எல்லாம் சொன்னோம். அது எல்லாம் ஒரு போஸ்ட்டை சும்மா கூட ஒரு டெலிகிராமோ வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணிங்க. ஷேர் பண்ணிவிட்டு இதை டிக் பண்ணிங்கன்னா இப்போ மேலே 5 வருது. ஸோ அப்படி இவங்களோட இது செய்யலாம். அடுத்து க்ரியேட் your first போஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கு பாருங்கள். ஸோ இதில் கோன்றதை கிளிக் பண்ணுங்கள். அல்லது ஸ்கொயருக்குள்ளே வந்து இந்த ப்ளஸ் அடையாளத்தை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சேனலை க்ரியேட் பண்ணலாம்னு சொன்னால், நானும் இதில் Crypto Gobi என்றே ஒரு சேனல் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து நான் போஸ்ட்டை ரைட் பண்ணலாம், இமேஜை வந்து ஆட் பண்ணலாம். ஸோ இப்படி ஆட் பண்ணி போட்டு ஃபோட்டோஸ் இல்லை ஃபோட்டோ எடுக்கலாம். ஆட் பண்ணி போஸ்ட் ஒன்றை க்ரியேட் பண்ணி இதில் வந்து சார்டுகளையும் நாங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு பிட்காயின் USDT சார்டையும் நாங்கள் இதில் ஆட் பண்ணலாம் பாருங்கள், ப்ரைஸ். ஸோ இப்படி இதில் ஆட் பண்ணி ஒரு போஸ்ட்டை க்ரியேட் பண்ணலாம். க்ரியேட் பண்ணி அதன் மூலமாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் வந்து பாயிண்ட்ஸ் ஏர்ன் பண்ணலாம். ஓகே, இதான் இவங்க இதில் சொல்லியிருக்க விஷயம். எந்த சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த Crypto Gobi என்ற பேர்லேயே க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஒரு 21 பேரை ஃபாலோ பண்ணுறேன். சும்மா ஒரு சேனல்களை பார்க்குற இதில் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் அப்படி சேனல்களை ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. டெய்லி செக்இனை கொடுத்து செக்இன் பண்ணி இந்த போஸ்ட்டுகளை இவங்க சொல்லியிருக்க டாஸ்க்குகளை கம்ப்ளீட் பண்ணுங்கள். கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதில் ஒரு நல்ல ஒரு இன்கம் எடுக்கலாம் ஃப்யூச்சரில். ஓகே, ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். பைனான்ஸில் இலவசமாக ஏர்ன் பண்ணுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அது சம்மந்தமாக ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இப்போ இன்றைக்கு அடுத்த வழியை சொல்லியிருக்கேன். இதை யூஸ் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.